வணங்கி வரவேற்கின்ற சாமி சிவாய.
எனக்கு தெரியல. உங்க பையனுக்கு பாலாஜி தெரியும். அவன் வெளியே போவான், நாங்கள் எதுக்கும் வெளியே போவேன். அம்மா கண்ணாடியெல்லாம் போயிட்டாங்க.
உங்க நம்பர் இருக்கா?
ஆ, வச்சுக்கிறேன். பாலாஜி பாலாஜி.
பேரு?
ஸ்ரீ அபிராமி அன்னையுடனமர் அமிர்தகடேஸ்வரனுக்கு. அபிராமி அன்னையுடனமர் அமிர்தகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள். அபிராமி அன்னையுடனமர் அமிர்தகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள். தச்சூர் வாழ் அபிராமி அன்னையுடனமர் அமிர்தகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள். ஐயா, வாங்க, முன்னாடி வாங்க ஐயா, முன்னாடி முன்னாடி வாங்க.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே.
தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். அப்படியே எல்லாரும் ஆலயம் ஐயா வாங்க முன்னாடி.
உன் பாதம் திருவடியிலே இருக்க சுவாமி.
ஐயா அப்படியே ஒன்றா நின்று அண்ணா, அப்படியே ஒன்றா நின்னுங்க. ஒரு நினைவார்த்தமா ஒரு புகைப்படம் அப்படியே இருக்கிற எல்லா சுவாமிகள் தெய்வங்களை வச்சு
கட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து.
அலங்காரம் மூலிகை
எங்களுக்காக ஊர் மக்களுக்காக கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துருக்காரு ஐயா.
வழிபாடு பண்ணி
சுவாமி 16 பட்டையோட கீழே 32 பட்டையோட காட்சி கொடுக்குறார். உங்களுடைய திருவடியெல்லாம் பாருங்க, என்ன பார்க்குற கொடுப்பன சுவாமி நீங்க வச்சு
இது எதிர்பாராதமா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சிவாவுக்கும் சேரும்.
எங்கள் சார்பா, ஆலயத்து சார்பா, உங்கள் சார்பா
இங்க
ஐயா சுவாமி.
ஏன்னா எதிர்பாராதமா இவரை பார்த்தேன். அந்த 8 ஆலயங்களும் கிரிவல பாதம் அபிஷேகம் பண்ணோம். 2 பேருந்து எல்லாமே காரணம். இவங்களை தொடர்பு கொண்டு இங்கேயும் அபிஷேகம் பண்றதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. என்னென்ன கேட்டு ஏன் உங்களை வர சொன்னிச்சுன்னா நீங்க வந்து பார்த்துருந்தா இன்னும் சிறப்பாக தெரிஞ்சுக்கும்.
பண்ணிக்கலாம் சார்.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், உங்கள்கிட்ட கேட்டுங்க.
இனி அந்த தவறு நடக்காது.
அடுத்த ஆண்டு அது ஒரு நிர்ணயம் பண்ணுறோம். நிர்ணயம் பண்ணி இங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
கண்டிப்பா
நீங்கள் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஏற்பாடு பண்ணாதான் நாங்கள் மூலிகை அபிஷேகம் ஒவ்வொரு மலைகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பறித்து அதை வந்து அபிஷேகம் பண்ணும்போது மக்கள் பார்க்கணும்.
பண்ணுங்க.
இது தவறாக நினச்சிக்கோனா, இது நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி விரும்ப மாட்டேன்.
இது ஐயா அது எனக்கு தெரியும் சுவாமி.
ஏன்னா நான் ஒளிந்துதான் வாழ்வேன். மக்கள் வந்து கொண்டு வரும் நம்மளுடைய நோக்கம் என்னன்னா,
இருந்தாலும் முத முதல்ல கள்ளக்குறிச்சியில் உங்களுடைய திருவடி பட்டது எனக்கு ஒரு சந்தோஷம். நான் இன்னும் நிறைய ஆலயங்கள் கூட்டு போகணும்னு நினைச்சேன். ஐயாட்ட விண்ணப்பம் வச்சேன், அது போனவங்க
இல்லை இப்பயே இன்னொரு முக்கியமான விஷயம்னா 8:30க்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் விருத்தாச்சலத்தில் அந்த ஓட்டுநர் கையில தான் இருக்குது. எப்படி விரைவாக போகிறேன்னு தெரியல, அதே யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, ஒரு நினைவாக நிர்வாக நண்பர்கள்லாம்.
மலையில் சிறப்பு மிக்க ஆலயங்கள்லாம் இருக்கு. மலைவாழ் மக்கள்,
இல்லை இங்கே வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நாளைக்கு காலைல இறங்கினவனு படி இறங்கினவனு உடனே ஆள் கூட்டு போயிடுவாங்க கன்னியாகுமரிக்கு.
மலைவாழ் மக்கள் மையத்தில் 5 சிவாலயம்.
உங்களை சந்திப்பேன்னு எனக்கு எதிர்பார்க்கல. நான் ரொம்ப நீங்க கள்ளக்குறிச்சி உள்ள போய் பார்த்தேன்.